அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொதுத் தமிழ் மாதிரி தேர்வு பதினைந்து. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண மாதிரி தேர்வுகளை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட்டில் பொதுத் Tamil அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் நம்ம போட்ட எல்லா வீடியோவும் லைனாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஐம்பது கொஷின் வந்து கேட்டிருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்சால் ஒரு நாற்பது கொஷினுக்காவது கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கொஷின் பேப்பர் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஸோ முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் நாற்பதுக்கு மேலே எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக தான் போவோம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். முதல் வினா, சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடு. ஸோ நிறுத்தற்குறி, ஓகேங்களா? ஸோ இதில் கொடுத்துருக்க வாக்கியத்தை முதல்ல படிங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி அப்படின்னு ஒரு சொற்றொடர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நமக்கு இதில் ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க, ஒருத்தருக்கு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ என்ன பயன்படும் அப்படின்னா, மேற்கோள் காட்டியிருக்காங்க அப்படின்னாலே இரட்டை மேற்கோள் குறி. ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டணும்னா இரட்டை மேற்கோள் குறி கொடுக்கணும். கடைசியாக என்று மாற்றை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியாக இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இரண்டாவது வினா, நிறுத்தற்குறியிடுக. பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே, இது ஒரு வாக்கியமாகும். ஆ, பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. ஸோ இதை வச்சு கீழே ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக இருக்குது நிறுத்தற்குறியீடில் பாருங்க. வியப்பு குறி பயன்படுத்துகிறாங்க. அப்போ ஆ அப்படிங்கிறதுக்கு ஒரு வியப்பு குறி வரும், ஓகேங்களா? பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே அப்படிங்கிறதுக்கு ஒரு வியப்பு குறி, புரியுங்களா? ஆ, என்ன பூனையின் காலில் அடிபட்டுச்சு அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அது மாதிரி. ஸோ அப்போ ஆப்ஷன் பி சரியானது. அடுத்து பாருங்க, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் திடலில் ஓடினேன், நான் திடலில் ஓடினேன். அப்போ என்ன இந்த இடத்துல தன்வினையில் வரும். ஏன்னா திடலில் ஓடுறேன். திடல் அப்படிங்கிறது ஒரு செய்வினையில் வராது, புரியுதுங்களா? ஒரு வினையாக மாறாது. திடல் அப்படிங்கிறது ஒரு விடையும் கிடையாது. இதுவே நான் பாட்டு பாடினேன் அப்படின்னா அது செய்வினையில் வரும், புரியுதுங்களா? திடலில் ஓடுறேன், அவ்வளோதான். அப்போ தன்வினை தான். அடுத்து வினா, சரியான ஊர் பெயரின் மருவை எழுதுக. சரியான ஊர் பெயரோட மருவு. புதுச்சேரிக்கு புதுகைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. புதுவைன்னு வரணும். புதுக்கோட்டைக்கு புதுவைன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. உதகமண்டலத்துக்கு உதகைன்னு கொடுத்துருக்காங்க, சரியாக இருக்குது. கும்பகோணத்துக்கு கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. குடந்தைன்னு வரணும், ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் சி சரியானது. அடுத்தது ஐந்தாவது வினா, தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது?
தில்லை அப்படின்னு அழைக்கப்படுறது சிதம்பரம். ஆறாவது நான் பாருங்க, ஊர் பெயரின் மருவை எழுதுக. தஞ்சாவூர். தஞ்சாவூரோட மருவு என்ன? தஞ்சை. திருநெல்வேலியோட மருவு வந்து நெல்லை. கோயம்புத்தூரோட மருவு கோவை. கும்பகோணத்தோட மருவு பெயர் குடந்தை. ஓகேங்களா? அடுத்த வினா ஏழு, சரியான Tamil சொல்லை தேர்க. விவாகம், இதற்கான Tamil சொல் என்ன? விவாகம், இதற்கான Tamil சொல் என்ன? ஆன்சர் திருமணம். திருமணம். ஓகேங்களா? அடுத்தது எட்டு, பிறமொழி சொல்லுக்கு இணையான Tamil சொல்லை கண்டறிக. சர்க்கார். சர்க்கார் அப்படின்னு சொல்லப்படுறது என்ன? சர்க்கார் அப்படின்னா அரசாங்கம். அடுத்தது ஒன்பதாவது வினா, பிறமொழி சொல்லுக்கு இணையான Tamil சொல் தருக. லைட் ஹவுஸ். லவ் லைட் ஹவுஸுக்கு உண்டான Tamil சொல் என்ன? ஆன்சர் கலங்கரை விளக்கம். அடுத்தது பத்தாவது வினா, நீ பாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது என்ன? நீ பாடலையா அப்படின்னு கேட்குறாங்க. சாரி, நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னால் அது என்ன விடைனா உருவது கூறல் விடை. அதாவது நான் விளையாண்டேன்னா என்ன நடக்கும், அடுத்தது உருவதுன்னா அடுத்து நடக்க போகிறது என்ன அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி உருவது கூறல் விடை. கால் வலிக்கும் அப்படிங்கிறத நான் விளையாடலன்னு உருவது கூறல் அப்படிங்கிறது தான் விடை. ஓகேங்களா? ஸோ கீழே இருக்க ஆப்ஷனில் டியில் இருக்குது பாருங்கள், உருவது கூறல் விடை. ஓகேங்களா? அடுத்தது சரியான வினை மரபை தேர்ந்தெடு. சரியான வினை மரபை தேர்ந்தெடு. ஸோ இதில் தண்ணீர் பருகினான் அப்படின்னு சொல்கிறாங்க, தப்பு. தண்ணீர் அருந்தினான் அப்படிங்கிறதும் தப்பு. தண்ணீர் பருகினான் அப்படிங்கிறதும் தப்பு. தண்ணீர் குடித்தான் அப்படிங்கிறது தான் சரியான வினைமரபு. விடை வகையை தேர்ந்தெடுத்து எழுது. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொல்கிறது என்ன? இது செய்தியா அப்படின்னு கேட்டால் நீயே செஞ்சிக்க அப்படின்னா அது என்ன வினை? ஏன்னா ஏவல் விடை. ஏவல் விடை, நீயே செய் அப்படிங்கிறது ஏவல் விடை. பதிமூன்று பாருங்க, அலுவல் சார்ந்த கலைச்சொல் டவுன்லோடு. டவுன்லோடுக்கு உண்டான Tamil சொல் என்ன? பதிவிறக்கம். அடுத்தது பதினான்காவது வினா, அலுவல் சார்ந்த கலைச்சொல் பர்சனாலிட்டி. பர்சனாலிட்டி என்பதன் Tamil சொல் என்ன? ஆளுமை. பதினைந்து, தீசிஸ் என்பதற்கான சரியான கலைச்சொல் என்ன? தீசிஸ் அப்படிங்கிறதுக்கான கலைச்சொல் என்ன அப்படின்னா ஆய்வேடு. அடுத்தது பதினாறு, கலைச்சொல்லுக்குண்டான பொருளை தேர்ந்தெடு. சோசியல் ரிஃபார்மர். சோசியல் ரிஃபார்மர் அப்படின்னா சமூக சீர்திருத்தவாதி. சமூக சீர்திருத்தவாதி. அடுத்து பதினேழு, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல். விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போல. ஸோ விழலுக்கு நீர் இறைக்கிறது பயனில்லாத ஒரு செயல். ஓகேங்களா? பில்லுக்கு தண்ணி விட்டால் அது என்ன பயனில் வரப்போகுது? பயனற்ற செயல். ஓகேங்களா? அடுத்தது பதினெட்டு, நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருள் என்ன? நகமும் சதையும் போல அப்படின்னா நட்பு, ஒட்டியே இருக்கிறாங்க.
மாணவர்கள் நன்றாக படித்தனர், இது எவ்வகை வாக்கியம்? மாணவர்கள் நன்றாக படித்தனர், இது எவ்வகை வாக்கியம்னா தன்வினையில் வரும். மாணவர்கள் நன்றாக படிக்கிறாங்க, மாணவர்களுக்கு படிப்பித்தார் அப்படின்னா தான் வேற. ஓகேங்களா, பிறவினையில் வரும். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், இது எவ்வகை வினைன்னு கேட்குறாங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், இது எவ்வகை வினை? பிறவினையில் வரும். ஏன்னா இன்னொருத்தர் படிக்க வைக்கிறார். அடுத்து பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்துல் நேற்று வந்தான், அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னாலே தன்வினை தான், அவன் வரான் அவ்வளோதான். வருவித்தான் அப்படின்னா வர வைக்கிறாங்கன்னு அர்த்தம், அது பிறவினையாக மாறிடும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்வியில் பெரியவர் கம்பர், இது விடை. இதற்கான வினா என்ன? ஸோ வினா எப்படி அமையணும்னா, கல்வியில் பெரியவர் யார், கல்வியில் பெரியவர் யார் அப்படின்னு கேட்கறது தான். அடுத்தது இருபத்தி மூன்று, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கும். விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுபட்டி, விருதுநகரோட முந்தைய பெயர் விருதுபட்டிங்கிறாங்க. அப்போ இதுக்கான வினா எப்படி இருக்குன்னா, விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? அடுத்த வினா பாருங்க, இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்க. நீங்கு நீக்கு. கரெக்டாக இதுக்கான சொற்றொடர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. அடுத்து பாருங்க, ஸோ இந்த இதில் வந்து ஒரு மிஸ்டேக் இருக்குது. ஓகேங்களா, என்னென்னா எனக்கு தெரிஞ்சு இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு சரியாக இருக்கும். ஓகேங்களா, ஸோ இதுதான் கரெக்டாக இருக்கும். அதை பார்த்துக்கோங்க, அது என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா, ஏன்னா என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்து பாருங்கள், அதுக்கு மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா, கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து, சேர்ந்து சேர்த்து. அனைவரையும் ஒன்று சேர்ந்து, அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறி உள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். அப்போ இதுதான் சரியாக இருக்கும். இரு வினைகளின் பொரு வேறுபாடு அறிக. புதைந்து புதைத்து, புதைந்து புதைத்து. ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். இது சரியா இருக்கும்.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். விருந்தும் ஈகையும்ங்கிறார். அப்போ இது தப்பாக இருக்குது, முன்ன பின்ன இருக்குது. கம்பர் குறிப்பிட்டுள்ளார் கல்வியும் செல்வமும் பெண்கள் பெற்ற ஈகையும் விருந்தும் செய்வதற்காகங்கிறாங்க. இதுவும் தப்பு. செல்வமும் விருந்தும் பெற்ற பெண்கள் கல்வியும் ஈகையும் பெண்கள், இந்த வாக்கியமும் தப்பாக இருக்குது. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டிருக்காருங்கிறாங்க. அப்போ இந்த சொற்றொடர் கரெக்டாக இருக்குது. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. பாடல் பாடினான் அப்படிங்கிறாங்க, இறந்த காலம்ங்கிறாங்க. அப்போ சரியானது தான். பாடல் பாடிட்டான், பாடுகிறான், பாடுவான். ஸோ இதெல்லாமே தவறாக இருக்குது. பாடல் பாடுகிறான் நிகழ்காலம் வரணும், பாடல் பாடுவான் எதிர்காலம் வரணும், பாடல் பாடுகிறார்கள் அப்படிங்கிறது நிகழ்காலம் தான். அகரவரிசைப்படி கீழ்கண்ட சொற்களை சீர் செய்க. கான், கொள், கிளி, கீரி, குடுவை, கேள்வி. இதுபடி நம்ம சொற்களை சீர் செய்யணும். முதல்ல என்ன எழுத்து வரும்? முதல்ல இதில் எது வரும்? ஃபஸ்ட்டு கான் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு வரும். இதுக்கு கான் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியானது. கான், கிளி, கீரி, குடுவை, கேள்வி, கொள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தலை. உழந்தும் உரலே தலை அப்படின்னு சொன்னால் தப்பாக இருக்கும். உழந்தும் உழவே தலை அதுவும் தப்பு. உழந்தும் உறவே தலை அதுவும் தப்பு. உழந்தும் உழவே தலை. ஸோ இது சரியாக இருக்குது, ஆப்ஷன் டி. முப்பத்தி ஒன்று அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தொடுதல். இதில் எது சரியாக இருக்கும்? தொடுதல். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்குது. ஸோ இதுதான் சரியாக இருக்குது, ஆப்ஷன் ஏ. முப்பத்தி ரெண்டு சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும் அப்படிங்கிறதான் இணைப்புச் சொல்லாக இருக்கும். அடுத்து பாருங்க, சரியான இணைப்புச் சொல். அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப டேஷ் இரண்டு நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன இந்த இடத்துல இணைப்பு சொல்ல என்ன வரும்? மேலும் இரண்டு நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து முப்பத்தி நான்கு இணைப்புச் சொல் தருக. செல்வத்தின் பயன் ஈதல் டேஷ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். செல்வத்தின் பயன் ஈதல் டேஷ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம் அப்படிங்கிறாங்க. அதாவது செல்வத்தின் பயன் ஈதல் எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். முப்பத்தி ஐந்து சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு டேஷ். மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்த வினா, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் டேஷ் பேர். ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படின்னு வரும். ஆழ்வார்கள் டேஷ் பேர்னு வரும், எத்தனை பேர். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்? ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார் அப்படின்னு தான் வரும். பொருத்தமான காலம் அமைத்தல். படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. நிகழ்காலம்னா என்ன? படித்தான் அப்படிங்கிறது இது இறந்த காலமாயிடுது. படிப்பான்னா அது எதிர்காலமாயிடுது. இவங்க நிகழ்காலத்தை தான் கேட்டிருக்காங்க. நிகழ்காலம் என்ன? படிப்பாள் அப்படிங்கிறது எதிர்காலமாயிடுது. படிக்கிறான் அப்படிங்கிறது தான் நிகழ்காலம். ஓகேங்களா? Option D. முப்பத்தி ஒன்பது, வழுவு சொல்லற்ற தொடர் எது? வழுவு சொல்லற்ற தொடர் எது? தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். இதுதான் சரி. நாற்பதாவது வினா, சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. கண் என்ற சொல்லின் பொருள் என்ன? அதாவது கண் அப்படி அதுக்கு என்ன புதிய சொல்லை என்ன உருவாக்கலாம் அப்படின்னா மணி, கண்மணி. பொன், பொன் விலங்கு, மலை, தேன், வான்மழை. புரியுதுங்களா? அடுத்தது நாற்பத்தி ஒன்று, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வந்துடுறேன், இதை நம்ம எழுத்து வழக்காக மாற்றணும்னா எப்படி வரும்னா வந்து விடுகிறேன் அப்படின்னு வரும். வந்து விடுகிறேன், வந்துடுறேன் அப்படிங்கிறது வந்து விடுகிறேன் அப்படின்னு மாறும். இருபொருள் தருக. திங்கள். திங்கள் என்பதன் இருபொருள் அப்படின்னா கிழமையை குறிக்கும், சந்திரனையும் திங்கள் அப்படிங்கிறது குறிக்கும். திங்களுக்குள்ள தோன்றல். இருபொருள் தரக்கூடிய சொல் எது? ஆடை தைக்க உதவுவது மூதுரை ஒரு அற நூல். ஆடை தைக்க உதவுவது நூல் தான் மூதுரை ஒரு அறநூலில் வரும். அடுத்தது இருபொருள் தருக மாலை. இருபொருள் தருகல மாலை. ஸோ பூமாலை மாலை பொழுத குறிக்கும். அடுத்தது குறில் நெறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருளை அறிக. ஆறு ஆறு அறு ஆறு. அறு அப்படின்னா வெட்டுதல் அப்படிங்கிற பொருளையும், சாரி வெட்டுதல் அப்படிங்கிற பொருளையும், ஆறு அப்படின்னா நதியையும் குறிக்கும் இந்த இடத்துல. கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. கோடிட்ட இடங்களுக்கு டேஷ்வில் டேஷ் குளித்தது, மடுவில் மாடு குளித்தது, மடுவில் மாடு குளித்தது. கூற்று காரணம் சரியா தவறான்னு பார்க்கணும். கூற்று ஒன்று, பழந்தமிழர்கள் மழைச்சோற்று நோன்பு இருந்து இறைவனை வழிபடுவர். ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லா சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். ஊர் பொது இடத்தில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். மழையில் நனைந்து கொண்டே உண்பர் அப்படிங்கிறாங்க. மழைக்காக தான் வேண்டுவாங்க, மழை உடனே வந்துருமாங்க. அப்போனா கூற்று ஒன்று சரி, ரெண்டாவது கூற்று சரி, மூணாவது கூற்றும் சரிங்கிறாங்க. இந்த நாலாவது கூற்று தப்பு. மழையில் நனைந்து கொண்டே, மழை பெஞ்சாதான் நனைய முடியும், மழை பெஞ்சாலும் பெய்யலாம் பெய்யாமலையும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ முதல் மூன்று கூற்றும் சரி.
கூற்று சரியா தவறா? கூற்று ஒன்று பாருங்க. தெருக்கூத்தை Tamil கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி என்ற கலைஞாயிறு. கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை உருவாக்கியிருக்காரு. இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் இவர் வாங்கியிருக்காதா சொல்கிறாங்க. இதில் எது சரி அப்படின்னா முதல் கூற்று சரி, ரெண்டாவது கூற்று சரி, மூன்றாவது கூற்றும் சரிதான். நாற்பத்தி ஒன்பது கலைச்சொல் தருக. ஹியூமானிட்டி. ஹியூமானிட்டி என்பதன் Tamil சொல் என்னன்னா மனிதநேயம் அப்படின்னு வரும். ஐம்பதாவது வினா கலைச்சொற்கள் அறிதல். டோர்னாடோ அப்படின்னா என்ன? டோர்னாடோ அப்படின்னா சூறாவளி. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த ஐம்பது வினாக்கள் முடியுது. இந்த ஐம்பது வினாக்களில் எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக பதில் சொன்னீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கே வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.